Side, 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 side.
Side, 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 side.
Side, side. வணக்கம், என் பேரு டிஜோ குரியாகோஸ். நான் ரயில்வேல சென்ட் ஜான்ஸ் ஆம்புலன்ஸ் ஆபீசரா இருக்காங்க. இது வரைக்கும் ரயில்வேல பார்த்தோன்னா இதுக்கு இப்ப ரயில்வே மினிஸ்டர் அதிவிசிஷ்ட ரயில் சேவா புரஸ்கார் அவார்டு கொடுத்திருக்காங்க. அது எதுக்காகன்னா ரயில்ல ஆக்சிடென்ட் ஆகி இருந்தவங்களை 52 பேரோட லைஃப் காப்பாத்தி இருக்காங்க. இது வரைக்கும் 52 பேரோட லைஃப் காப்பாத்திருக்காங்க. ரீசெண்டா பீச் ஸ்டேஷன்ல ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆளு ரெண்டு காலும் அத்து போய் கிடந்தாங்க. அவங்கள ஷோல்டர்ல தூக்கி எடுத்துட்டு கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் ட்ராக் வழியா நடந்து ஒரு பக்கத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவரு உயிரை காப்பாத்தி இருக்காங்க. அது இல்லாம ரயில்வேல ஃபயர் ஆயிருக்கு. அந்த ஃபயர்லயும் தமிழ்நாடு ஃபயர் ஃபோர்ஸ் வருதுக்கு முன்னாடி எங்க ஃபயர் எடுத்து வந்து இந்த ரயில்வேல நிறைய மெட்டீரியல் சேவ் பண்ணி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தான் என்னை அவார்டுக்கு கன்சிடர் பண்ணதுக்கான ரீசன். அப்படி அது மட்டும் இல்லாம ரயில்வேல நிறைய எம்ப்ளாயிஸ் ரயில்வேல அவுட் சைட்ஸ்ல நாங்க ஃப்ரீயா காஸ்ட்ல ஃபர்ஸ்ட் எய்ட் சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் ரோடுல ஆக்சிடென்ட் ஆகுது. அவங்களுக்கு எப்படி அவங்கள கூட்டிட்டு போகணும், எப்படி அவங்கள பக்கத்துல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா ஷிஃப்ட் பண்றது எப்படின்னு தெரியாது. நிறைய பேர் அன்ப்ராப்பர் ஷிஃப்ட்னால உயிர் சேதாரம் அடைகிறாங்க. சின்ன மைல்டு கிராக் இருக்கும், அது இவர் தூக்குறதுனால பிராக்சரா மாறுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாரும் ஒரு பேசிக் கோர்ஸா தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அதை பத்தி கத்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நாட்டுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். 97ல எங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட். அப்பாவோட பிளட் குரூப் வந்துட்டு ஓ நெகட்டிவ். அப்பா கூட்டிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போறேன், ஓ நெகட்டிவ் பிளட் வேணும்னு சொல்றேன். அந்த விவரம் தெரிஞ்சு வரவங்க எல்லாமே நிறைய பேர் ஓ நெகட்டிவ் இருந்தது. அப்போ அந்த மெடிக்கல் காலேஜ் சூப்பரண்டே ஆச்சரியப்பட்டு போச்சு, இவ்வளவு சீக்கிரமா ஓ நெகட்டிவ் பிளட் எப்படி கிடைச்சிச்சு. ஸோ அன்னைக்கு எடுத்த ஒரு முடிவு, யார் எங்கிட்ட பிளட் கேட்டு வந்தாலும் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், அது எந்த கஷ்டமான குரூப் ஆனாலும் சரி. ஸோ அன்னைக்கு எங்க அப்பா பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்ததுனால, அப்பா நிறைய பேருக்கு உதவி செஞ்சனால தானே அப்பா பாக்குறதுக்கு இவ்வளவு பேர் வந்தாங்க. ஸோ அதனால ஒரு முடிவு எடுத்தோம், யாருக்கு எந்த Help பண்ணாலும் முன்னாடி போய் நிக்கணும். அது மட்டும் இல்லாம 95ல சென்னையில வரும்போதேக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் சாப்பாடு இல்லாம. ஸோ அதனால சென்னைக்கு யாரும் வந்தாலும் அவங்களுக்கு வீட்டுல தங்குறதுக்கு இடம் கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கு என்ன ஹெல்ப்போ அது பண்ணிட்டு இருக்கோம். அப்படிதான் இந்த ஃபீல்டுக்கு நான் வந்தேன். திருவொற்றியூர்ல குட்ஸ் ட்ரெயின்ல ஒரு ஆளு கிராஸ் பண்றோம். அவரு அந்த திடீர்னு அந்த ட்ரெயின் எடுத்தனால அந்த ட்ரெயின் வந்துட்டு இப்படி ஏறிட்டாரு. அவரை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காப்பாத்திட்டோம். பட் அவரை காப்பாத்திக்கு அப்புறம் அவரை போய் பார்க்கும்போது அவர் என்ன கேட்டார், ஏன் எங்களை காப்பாத்துனீங்க? ஏன்னா அவர் மிச்ச லைஃப் ஃபுல்லா அந்த படுத்த படுக்கையிலே இருக்கணும். அவருக்கு மோஷன் போறதுக்கோ டூ போறதுக்கோ பாத்ரூம் ஒண்ணுக்கு போறதுக்கு எல்லாமே டியூப் தான் வச்சிருக்காரு. இந்த அரைக்கு கீழே கட்டானனால அப்ப யோசிச்சேன், எதுக்கு இந்த மாதிரி காப்பாத்தி இருக்க வேண்டாமே. பட் அந்த சிந்தனை அந்த டைம்ல வரல. ஒரு உயிர்ன்றது அந்த டைம்ல கையில் பிடிச்சி எடுத்துட்டு ஓடனேன். அது மட்டும் தான் என்னால மறக்க முடியல ஒரு சம்பவம். ரொம்ப சந்தோஷம் கொடுத்த என்னன்னா, ஒரு ஆளு ரயில்வே எம்ப்ளாயி தான் அவரு. ஆஸ்திரேலியா ஆங்கிலோ இந்தியன், ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவர் ஒய்ஃபு பையனு எல்லாம் வந்துட்டு ஆஸ்திரேலியா இருக்காரு. அவர் இங்க அடிபட்டு ரோட்ல கடந்திருக்காரு. அவருக்கு சுகர்னால கால் அப்படி புழு மாதிரி வந்துச்சு.
அந்த அவர்கிட்ட நம்ம போய் சொல்லும் அவர் சொன்னார், இந்த மாதிரி பயங்கர ஸ்மெல்லு வருது சார், கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னா போய் பார்த்தோம். அவரை எடுத்து கிளீன் பண்ணோம். கிளீன் பண்ணி ரயில்வே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு அட்மிட் பண்ணி அவரை காப்பாத்தி ஆங்கிலோ அசோசியேஷன்ல சொன்னோன்னே அவங்க பொண்ணுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவங்க ஆஸ்திரேலியா வந்து இவரை கூட்டிட்டு போய் இப்போ அவர் ஆஸ்திரேலியால இருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடன் சிக்ரி கோஸ் அவர்கள் முதலுதவி அவருடைய அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். அவருடைய ரெண்டு கால்களையும் ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு முயற்சித்து ரெண்டு காலையும் இழந்தும் இன்றும் சேவை புரிந்து வருகிறார். வாழ்த்துக்கள். தமிழ் பெண் டிவி மூலம் அவருடைய அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைப்பதற்கு இரத்த தேவைகளுக்கும் தொடர்பு கொள்ளவும். நன்றி.
வணக்கம் சார், பென் டிவிக்காக நான் அப்துல் கரீம். இப்போது ஜிஜு அவர்கள் பேசினார்கள் அல்லவா, அவர் வந்து யாருக்காவது பிளட் வேணும் அப்படின்னா ரத்த தானம் பண்ணக்கூடியதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. ஒரு குரூப் ஒரு 40 பேருக்கு மேல இருக்காங்க. மேற்கொண்டு ஏதாவது பேஷண்ட்டுங்க ரொம்ப முடியாதவங்க அவங்களுக்கு பராமரிப்புக்காக வேணும்னாலும் அவங்க வந்து பராமரிப்பு பணி செய்வாங்க. இது தேவைப்படுவோர் இந்த பென் டிவியை அணுகுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம் சார். நாங்கள் என் பேர் ரஃபேர் ஜான்.
உங்க பேர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் வந்து எஸ்ஜேபியில் மெம்பராக இருக்கேன். சரல்வேல ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் வந்து இந்த கவரப்பேட்டை இன்சிடென்ட் வந்து எங்களுக்கு லேட் நைட் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே எங்கள் டீமுக்கு பார்த்தா அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பார்த்தா எங்களுக்கு எதுவுமே அரேஞ்ச்மெண்ட் கிடைக்கல. ஃபைனலாக நாங்களே எங்கள் சொந்தக்காரை எடுத்துகிட்டு நாங்கள் நேராக போன ஸ்பாட்டில் போன இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு 20 பேருக்கு Help பண்ணோம். 20 பேருக்கு வந்து எங்கள் வந்து மெயின் ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எல்லாமே Help பண்ணோம். அதில் மறக்க முடியாத இன்சிடென்ட் என்னென்னா, ஒரு லேடி வந்து அடிபட்டுருச்சு. ஆனால் அவங்களுக்கு தெரியல அடிபடுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு பேக் போன் இன்ஜுரி ஆனது. அவங்கள வந்து 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவங்க பெயினில் துடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் உடனே ஜிஹெச் அங்கே பக்கத்து நியரஸ்ட் இருக்க ஜிஹெச் அனுப்பிச்சோம். அங்கேருந்து திரும்பியும் ரயில்வே ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க மாற்றினாங்க.